Hi friends, welcome to Cooking with Rishmi. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஜூஸியான ரசமலாய் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்றதான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் 1/2 லிட்டர் பாலை ஊற்றிக்கிறேங்க. பால் இப்போ நல்லா பொங்கி வரணும். ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ரசமலாய் ரொம்பவே சூப்பராக வரும். பாருங்கள் இப்போ நல்லா பால் பொங்கி வந்துட்டுருக்கு. இதில் இப்போ அரை லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் என்ன அடுப்பு ஆஃப் பண்ணல. பால்லாம் நல்லா திரியிற வரையும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ண வேணாம். இப்போ இந்த பழத்தை வந்து கொட்டை இல்லாமல் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். பாருங்கள் பாலை நல்லா திரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துடலாம். இதை வந்து ரன்னிங் வாட்டரில் 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். அப்போ அந்த லெமனோட ஃப்ளேவர் போகும். இப்போ நான் இதை ஒரு இடம் கழுவிக்கிறேன். இப்போ இதை கழுவியாச்சு. இதை ஒரு துணிக்கு மாற்றிக்கிறேன். துணிக்கு மாற்றி இதில் இருக்க எக்ஸஸ் ஆன தண்ணியெல்லாம் நம்ம வடித்து எடுத்துடலாம். கையாலே நல்லா பிழிஞ்சு விட்டிங்கன்னா போதும், எக்ஸஸாக இருக்க வாட்டர்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், இல்லை கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வடித்து எடுத்தாச்சு. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. நல்லா மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதில் கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் உள்ளங்கையில் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து கட்டி இல்லாமல் நல்லா ஈவனாக ப்ரெஸ் ஆகிடும். பாருங்கள், இப்போ மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நான் இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி லைட்டாக நடுவில் ப்ரெஸ் பண்ணிக்கிறேங்க. இதே போல் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், நீங்கள் மாவு எந்த அளவுக்கு உள்ளங்கையில் பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பால் சூப்பராக வரும். இப்போது வந்து ஒரு பேனில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு 3 கப் தண்ணி விட்டுக்கிறேன். அந்த ரசமலாயெல்லாம் வந்து மூழ்கி வேகணும், அந்தளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நார்மலான ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் 6லேருந்து 7 டேபிள் ஸ்பூன் கூட சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசமலாயை அதில் போட்டுடலாம். போடும்போது கண்டிப்பாக அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் தான் இருக்கும். இப்போ அடுப்பு ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. லீட் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே குக் பண்ணிடுறேன். பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டுருக்கு. 5 நிமிஷத்துக்கு கழித்து நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் குக் ஆகிடுச்சு. இது எல்லாத்தையும் ஒரு இடம் திருப்பி போட்டுக்கிறேன்.
திருப்பி போட்டுட்டு மேலே ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், இது எல்லாத்தையும் நான் இப்போ திருப்பி போட்டுக்கிட்டேன். உடஞ்சிடாமல் பார்த்து திருப்பி போட்டுங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ரசமலாய் வந்து பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போது இது நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். அடுத்து ஒரு கிண்ணத்தில் 1/4 லிட்டர் பாலை ஊற்றி காய்ச்சிக்கிறேங்க. இதில் 2லேருந்து 3 பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எல்லோ ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நான் ஒரு இடம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது கூடவே ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பால் வந்து அரை பகுதியாக வந்து நல்லா சுண்டணுங்க. அந்தளவுக்கு சுண்டுச்சுனா தான் நமக்கு ரசமலாய் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பால் நல்லா சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நட்ஸு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்தெந்த நட்ஸ் வந்து விருப்பமோ அதை நீங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா நட்ஸும் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு இடம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. நம்ம வந்து ஜீராவில் ஊற வச்சுருக்க ரசமலாயை ஒவ்வொன்றா எடுத்து இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையும் வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இதுக்கு மேலே நம்ம கொதிக்க வச்சு ஆற வச்சுருக்க பாலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். உங்களோட பால் வந்து தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த மலாய் வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு கூட சேர்த்து கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மலாய் வந்து இந்த அளவுக்கு திக்காயிரும். பாருங்கள், நம்மளுக்கு ரொம்பவே ஜூஸியான ரசமலாய் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து வெறும் 50 ரூபா செலவில் இதை வீட்டிலேயே செஞ்சிடலாம். கடையில் வாங்கினீங்கன்னா 500 ரூபா முத கொண்டு நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த சம்மருக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.